வெஸ்டர்ன் டாய்லெட் மேல நம்ம வச்சுட்டோம்னா, முட்டிக்கு யாராவது ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம், காலில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம்னா முட்டி மடியாத இருக்கிறதுக்கு அதுக்கு மேல ஒரு ஸ்டூல் போட்டுக்கிறத விட இதை போட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
மாதவரம் ஹைரோடு. நான் போகும் திசை பெரம்பூர். இந்த டொன்போஸ்கோ லட்சுமி அம்மன் கோயில் பெரம்பூர் மார்க்கெட் வழியாக செல்லக்கூடியது தான்.
இந்த மாதிரி பொருள் எல்லாமே நம்ம இருக்கிற ஏரியாலேயே ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கிறது. இந்த மாதிரி பொருள் எல்லாமே Nachiyappa street, Mylapore, happy zone.
நான் இப்பொழுது
So பெரியவா ஆத்துல இருக்கா இல்ல சின்ன வாழ்க்கை கூட டைப்பர் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த டைப்பர்ஸ் எல்லாமே 250 ருபீஸ் 10 பீஸ்.
மூலக்கடையிலிருந்து தான் கடந்து வருகிறேன். டான்போஸ்கோ இறங்கி பல்லவன் சாலை வழியாக வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல இருக்கு. ஸோ நீ கேப் எல்லாம் வந்து 150 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளாட் ஃபுட் இருக்கிறவாளுக்கு, கால் ஆணி இருக்கிறவாளுக்கு, சுகர் இருக்கிறவாளுக்கு இல்லாம இந்த மாதிரி ஆத்துல நம்ம போட்டுட்டு சும்மா மசாஜ் பண்ணிக்கிற மாதிரி அக்குப்ரெஷர் செப்பல்ல இருந்து எல்லாமே 300 ரூபாயில இருந்து அவைலபிள் இருக்கு.
மாலையில் ஒரு எண்ணம் வந்தது. ஒரு ஸ்ரீ லக்ஷ்மி
இதெல்லாம் நம்ம போடும்போது இதோட மேல் பெல்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேஷனா வச்சிருக்கிறதுனால இது எம்சிஆர் எம்சிபின்னு கூட யாருமே சொல்ல முடியாது.
நரசிம்ம பெருமாள் கோயில் இருப்பதாக தெரிந்தவர் ஒருவர் சொன்னார்.
பிளாட் ஃபுட் இருக்கவாளுக்கு அவளே அளந்து நமக்கு எவ்வளவு ஆர்ச் வேணுமோ அந்த ஆர்ச் படி வச்சு கொடுக்குறா.
பொன்னியம்மன் மேடு என்றார். பொன்னியம்மன் மேடிற்கு ஏற்கனவே ஒரு முறை நான் சென்று வந்துள்ளேன்.
நம்ம வந்து இந்தியன் டாய்லெட் வச்சிருந்தா வெஸ்டர்னா மாத்துறதுக்கு வீல் சேர்ஸும் வாக்கர்ஸும் 10 ரூபாயில இருந்து அவைலபிளா இருக்கு.
அது ஒரு அம்மன் கோயில்தான். ஆனால் இன்று நான் பார்த்து வந்ததும் அதே போலத்தான் தெரிகிறது.
ஒரு நாளைக்கு வாக்கரோட ரெண்ட் 10 ரூபாய்.
ஆனால்
ஆனா மினிமம் 15 டேஸ்க்கு நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ரெண்ட்டுக்கு எடுக்கிற எல்லாத்துக்குமே வித் டெபாசிட்டோட தான் நம்ம எடுக்கணும்.
எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. முன்பு போனது.
நம்ம பொருளை கொண்டு வந்து ஜாகிரதையா கொடுக்கும்போது டெபாசிட் நமக்கு திரும்பி கொடுத்துருவா.
மூலக்கடையிலிருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்தே சென்றேன்.
டாய்லெட் ஐட்டம்ஸ் எதுவுமே ரெண்ட்டுக்கு கிடையாது. மினிமம் 450 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறது.
அங்கே ஒரு பர்மா ஷெல்
ஒரு ஐசியூட செட்டப் அப்படியே ஆத்துல பண்ணிக்கிறா.
பெட்ரோல் பங்க் இருக்குது.
ஆக்சிஜன் வேணும்னா ஆக்சிஜன், இந்த மாதிரி ட்ரிப்ஸ் போடுறதுக்கான மிஷின்ஸ், இந்த மாதிரி பெட், இந்த மாதிரி பெட் எல்லாம் ரெண்ட்டுக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அங்கிருந்து உள்ளே போனேன். சொல்லும்போது 1 கிலோமீட்டர்னாங்க. ஆனால் 1 கிலோமீட்டர் இல்லை, ஒரு அரை கிலோமீட்டருக்கு குறைவாகத்தான் இருக்கும்.
இந்த மாதிரி செட் பண்ணி கொடுக்கணும்னா இவாளே வந்து ப்ராப்பரா செட் பண்ணியும் நமக்கு கொடுத்துருவா.
சாலை இருந்தது. அந்த சாலை சுமார் 5 கிலோமீட்டர் சென்றால் குமரன் நகர் வழியாக திருவிக்கா நகர் சென்று விடலாம் என்று சொன்னார்.
ஸோ இந்த மாதிரி ஆக்சிஜன் போடுறது, இந்த மாதிரி டியூப்ஸ், இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இவ கிட்ட அப்டேட்டடா வச்சுட்டு இருக்கா. ஸோ குழந்தைங்களுக்கான ட்ரை ஷீட்ஸ் எல்லாமும் அவைலபிளா இருக்கு.
அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ரப்பர் ஷீட்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு.
இன்னைக்கு எப்படியாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், தகவல் தெரிஞ்சுக்கிட்டாச்சு, போகணும் அப்படிங்கிற முயற்சி தான்.
எனக்கு இந்த இன்சோல் மட்டும் வேணும்னா இந்த மாதிரி ஆர்ச் வச்சதும் இருக்கு, இந்த மாதிரி பிளாட் இன்சோலும் இருக்கு. சப்போர்ட் பெல்ட் ஐட்டமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நம்ம காலில் கெட்டவரல் மட்டும் கொஞ்சம் தனியா வெளியில நிற்கும்.
பதிவே இந்த முயற்சியை பற்றி தான். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினை ஆக்கும்.
அவளுக்கு இந்த மாதிரி கிரிப் இருக்கு. இந்த மாதிரி இன்சோல்ஸ் வந்து சிலிக்கான் வெரைட்டிலையும் வச்சுட்டு இருக்கா. விரல் எடுக்கிற அளவுக்கு சுகரோட பாதிப்பு ஜாஸ்தியா இருக்கு.
ரெண்டும் எல்லாம் ஒன்று தான்.
அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கஸ்டமைஸ்டா இந்த மாதிரி செப்பல் பண்ணி தரா.
முயற்சி பண்ணணும். அதை எப்படி முயற்சி பண்ணணும் அப்படின்னா, எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கான தகவல் நமக்கு கண்டிப்பாக தெரியணும்.
டெம்பிள் சாக்ஸஸ் இங்கேயும் அவைலபிள் இருக்கு. இது வந்து ஜெல் சாக்ஸ். ரொம்ப கைண்டான ஸ்டாஃப்ஸ் இருக்கா. அவளே பொறுமையா நமக்கு செப்பல் முதல் கொண்டு காலில் அழகா போட்டே காட்டுறா.
என்ன மார்க்கம் வழியாக போகிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியம்.
மெடிசன் சம்பந்தப்பட்ட அத்தனை பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிறது. Happy zone, Nachiyappa street, Mylapore.
அப்படி தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்குது அந்த இடம் அப்படின்லாம் தெரிஞ்சாதான் நாம் போக முடியும்.
Phone நம்பரும் கொடுக்குறேன், இவளோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். ஆல் ஓவர் இந்தியா அவள் ஷிப் பண்றா. வேணுன்றவா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணா உங்க ஆத்துக்கே வந்துரும் எல்லாம்.
நாம் பாட்டுக்கு கண்மூடித்தனமாக போக முடியாது.
திடீர்னு எனக்கு இது தேவைப்படுதுன்னா நீங்க போர்ட்டர் புக் பண்ணாலும் அவ அமுச்சிடுவா.
போனால் நாம் போகும் இடம் சேர முடியாது.
போர்ட்டர் டன்சோ எல்லா சர்வீஸுமே இருக்கு.
அதனால் தெரிந்து கொண்டேன். இடத்தை இறங்க வேண்டிய நடந்து போனேன். பார்த்துவிட்டு திரும்பி ஒரு பேருந்து எடுத்துக்கொண்டு மூலக்கடை வந்து இப்பொழுது நான் வீட்டிற்கு திரும்பி செல்கிறேன். முயற்சி தான், எல்லாவற்றிற்குமே முயற்சி தான். நமக்கு யார் துணை இருப்பார்? கடவுள் துணை இருப்பாரா அல்லது வேறு யார் துணை இருப்பார் என்று பார்த்தால் நமக்கு நாமே தான் துணை, வேறு யாரும் இல்லை. நமக்கு நாமே தான் துணை.
அதனால் முயற்சி செய்யணும். முயற்சி செய்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு வெற்றியை பெற முடியும். இது ஒரு கூவம். அதனால் சிம்சன் கம்பெனிக்கு எதிராகத்தான் இருக்கிறது. பாதுகாப்புக்காக இந்த இடத்தை வைத்துள்ளார்கள். பாதுகாப்புக்காக தான் இப்படி வச்சிருக்காங்க. அதனால் முயற்சி, எஃபர்ட்டுன்னு சொல்லுவாங்க, ட்ரைன்னு சொல்லுவாங்க. அது இல்லைன்னா மெட்ரோ ரயில் வேலை நடக்குது. அதனால தான் முயற்சி இல்லை என்றால் நமக்கு வெற்றி கிடைக்காது, தாமதமாகும். சரியான பாதை வழியாக நாம் சென்றால் நாம் செல்ல வேண்டிய இடத்தை நிச்சயமாக சென்று விடலாம். அதற்கான முயற்சி, முயற்சிக்கான தகவல், எந்த இடம் போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நாம் சுலபமாக சென்று விடலாம். இது எனது முயற்சி. பல இடங்களுக்கு நான் சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் தான் இன்று அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து இப்பொழுது திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் முயற்சி என்பது கைவிடப்படக்கூடாது, துவண்டு விடக்கூடாது. அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும், எவ்வளவு செலவாக இருந்தாலும் அந்த இலக்கை சென்று அடைய வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி. வெற்றி பாதை முயற்சி தான். எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்கள் கிடைத்திருக்கும். சில நேரங்களில் முயற்சி தோல்வியிலும் முடிந்திருக்கும். ஆதலினால் நாம் அதை கண்டு அஞ்சக்கூடாது. திரும்ப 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 முயற்சி செய்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி, முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார் என்ற சொல்லாடல் மூலம் நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.